அனைத்து இந்திய இளைஞர் பெருமன்றம் கொரடாச்சேரி ஒன்றிய செயலாளர் வி கோபி அவர்களின் சகோதரர் கோபு அவர்களின் நான்காம் ஆண்டு நினைவு நாள் இன்று. ஐம்பத்தி ஒரு பேரோட பசியை வடை பாயசத்தோட வழங்கி இன்னைக்கு இத்தனை பேர் பசியை போக்கியிருக்காங்க மக்களே. இன்னைக்கு அண்ணனோட நினைவு நாளுக்கு கோபி குடும்பத்தார் கமுவக்குடி அண்ணனோட குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. இன்னைக்கு அண்ணனோட நினைவு நாளுக்கு தான் இத்தனை பேரோட பசியை போக்கியிருக்காங்க. அவங்க குடும்பமே நல்லா இருக்கணும்னு மனதார வாழ்த்துவோம் மக்களே. ஈதல் பசி தீர்ப்போம் அறக்கட்டளை முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளும் அன்னதானம் ஐந்து வருட காலங்களாக வழங்கப்படுகிறது மக்களை. ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே.